ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது ஆன்லைன் வழி பத்திரப்பதிவு சம்மந்தமாக பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அனைத்து பதிவாளர் அவர்களுக்கும் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு தகவல் அண்ட் மகிழ்ச்சியான தகவலும் இதில் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, இந்த சுற்றறிக்கை எண் வந்து இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு. வெளியிட்ட நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஜனவரி பதினொன்றாம் தேதி தான் வெளியிட்டிருக்காங்க. பொருள் பொறுத்த வரைக்கும் ஸ்டார் திட்டம் ஆன்லைன் வழி ஆவணப்பதிவு கூடுதல் அறிவுரைகள் வழங்குவது தொடர்பாக ஒரு சப்ஜெக்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது கீழே வந்து பார்வை அப்படின்னு போட்டு ஒரு இதுக்கு முன்னாடி அனுப்பப்பட்ட பதிவுத்துறை தலைவர் அவர்களுடைய கடித எண் வந்து ரெஃபரன்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க. சரி, எதுக்காக திடீர்னு இந்த மாதிரி ஒரு சுற்றறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஆன்லைன் மூலமாக பத்திரப்பதிவு சப்மிட் பண்ணும்போது, லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்ஸ்க்காக சப்மிட் பண்ணும்போது நிறைய காரணங்கள் சொல்லி அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சார்பதிவாளர்கள் அவர்கள் வந்து நிறைய காரணங்கள் சொல்லி அவர்களுடைய ஆன்லைன் வழி பத்திரப்பதிவை ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்குது. ஸோ அதனை கருத்தில் கொண்டு தான் பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை வந்து அனைத்து சார் பதிவாளர் அவர்களுக்கும் அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். அதாவது பார்வை இரண்டு மற்றும் பார்வை மூணில் காணும் கடிதங்கள் வழியாக ஆன்லைன் வழி சமர்ப்பிக்கப்படும் ஆவணங்கள் தொடர்பாக பின்பற்ற வேண்டிய சீரான நடைமுறைகள் விளக்கமாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. இருந்தபோதிலும் தேவையற்ற காரணங்களை தெரிவித்து ஆன்லைன் வழி பெறப்படும் ஆவணங்களை திருப்பி அனுப்பும் போக்கு நிலவுவதாக கவனத்திற்கு வரப்பெற்றுள்ளது. இந்நிலை மிகவும் கண்டிக்கத்தக்கதாகவும் இது தொடர்பாக பின்வரும் தெளிவுரைகள் வழங்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயில்டான ஒரு ப்ரொசீஜர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஆன்லைன் வழி பத்திரப்பதிவுக்கு மட்டும்தான் பொருந்தும். அதாவது மேற்கண்ட விதியின்படி ஆதார் வழி ஆவணதாரர் அடையாளம் காணப்படும் நிலையிலேயே ஆவணம் எழுதி கொடுத்ததாக மற்றும் ஒப்புக்கொண்டதாக கருதப்பட வேண்டும். ஆதார் வழி சாட்சிகள் அடையாளம் காணப்படும் நிலையிலேயே இன்னோர் என்று நிரூபித்தவர்கள் அல்லது கையொப்பம் செய்ததாக கருதப்பட வேண்டும். எல்லாமே வந்து ஆன்லைன் மூலமாக போகும்போது ஆதார் பேஸ்டு அத்தன்டிகேஷன் தான் வந்து பண்ணுவோம். ஸோ அப்படிங்கும்போது அது வந்து ஆதார் வந்து அத்தன்டிகேட் பண்ணுறதுனால அவர் தான் அது அந்த நபர் தான் வந்து கரெக்டான நபர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்ட விதியின்படி ஆதார் வழி ஆவணதாரர்கள் மற்றும் சாட்சிகள் அடையாளம் காணப்படும் நிலையிலும் உரிய தொகை செலுத்தப்பட்ட பின் ஆன்லைன் வழி சமர்ப்பிக்கப்படுவதை பதிவிற்கு ஆவணம் தாக்கல் செய்யப்படுவதாக கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
மேற்கண்ட விதியின்படி பதிவு விதிகளில் சொல்லப்பட்டிருக்கும் appending signature to the document என்பது ஆவணம் எழுதி கொடுப்பதை உள்ளடக்கியது ஆகும். ஆன்லைன் ஆவணத்தை பொறுத்து ஆவணம் எழுதி கொடுப்பது என்பது மேலே கண்டுள்ளவாறு தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ஆன்லைன் டாக்குமெண்ட்ஸில் எந்த மாதிரி ஒரு தெளிவுபடுத்திருப்பாங்கன்னா, the above document executed online by அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட் வந்து ஆன்லைன் மூலமாக எக்ஸிக்யூட் பண்ணப்பட்ட டாக்குமெண்ட்டு. மேலும் ஆதாரிலிருந்து பெறப்படும் இகேஒய்சி விவரங்களின் அச்சு பிரதிக்கு மேலே வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆதார்லேருந்து நம்ம அத்தன்டிகேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா the document is presented online by அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஆன்லைன் இகேஒய்சி அப்படின்னு சொல்லி வந்துடும். அதனால் தனியாக நீங்கள் ஒரு நம்பரை கூப்பிட்டு வந்து இகேஒய்சியில் மறுபடியும் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிறது தான் இதில் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் வழி ஆவணப்பதிவினை ஊக்குவிக்கும் முகமாக ஒரு சில அறிவுரைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இவங்க நம்ம ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணும்போது அவங்க தேவையில்லாமல் காரணங்கள் சொல்லி ரிஜெக்ட் பண்ணும்போது ஆன்லைன் மூலமாக பத்திரப்பதிவு வந்து நடக்கிறது குறைஞ்சிருச்சு. அதனால் அதை ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அறிவுரைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, ஆவணம் ஆன்லைன் வழி தாக்கல் செய்யப்பட்ட அன்றே அதனை உரிய முறையில் பின்பற்றி பதிவு செய்யப்பட வேண்டும். தாக்கல் செய்யப்பட்ட அன்று பதிவு செய்யப்படாத நிலையில் மறுநாள் முதல் மறுநாள் முதல் சார்பதிவாளருக்கு எச்சரிக்கை செய்தி வழங்கும் வண்ணமும், மூன்று நாட்களுக்கு மேல் ஏதேனும் ஆன்லைன் ஆவணங்கள் நிலுவையில் இருப்பின் அதனை பதிவு செய்த பின்னரே நேரடி ஆவணப்பதிவினை மேற்கொள்ளும் வண்ணமும் மென்பொருள் மாற்றி அமைக்கப்பட்டு வருகிறது. ஸோ இது வரைக்கும் இல்லை, இப்போ வந்து சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. திருப்புச்சீட்டு வழங்கும் முன் முழுமையாக ஆவணத்தை ஆராய்ந்து அனைத்து குறைகளையும் தெரிவித்த ஒரே முறையில் திருப்புச்சீட்டு வழங்க வேண்டும். தேவையின்றி ஒரு முறைக்கு மேல் திருப்புச்சீட்டு வழங்கக்கூடாது. திருப்புச்சீட்டுனா வந்து நம்ம அப்ளிகேஷனை ரிட்டர்ன் அனுப்புறது, இதில் வந்து இந்த டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் அனுப்புறது. ஸோ அது வந்து ஒரு தடவை தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திருப்புச்சீட்டு வழங்கப்பட்ட ஆவணம் சரி செய்யப்பட்டு மீள சமர்ப்பிக்கப்பட்டால் அதனை பதிவிற்கு ஏற்க வேண்டும். புதிதாக டிபிஎன் உருவாக்குமாறு கோரக்கூடாது. மேலும் கடைசியாக தணிக்கை மாவட்ட பதிவாளர்கள் ஆன்லைன் வழி பதிவு செய்த ஆவணங்களின் பட்டியல்கள் தனியாக எடுத்து தணிக்கைக்கு உட்புகு உட்பு உட்புகுத்தப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஆவணத்தினை ஆய்வு செய்யும் போது இந்து சமய அறநிலைத்துறை, வக்ஃப் போர்டு அல்லது அரசு புறம்போக்கு நிலங்கள் ஆகியவை பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்று கண்டிப்பாக சரிபார்க்கணும். அதனுடன் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதேனும் குறைபாடுகள் உள்ளதா என்று தணிக்கை குறிப்புரையில் சுட்டிக்காட்டப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த சார்பதிவாளர்கள் வந்து என்ன காரணத்தினாலாம் ரிஜெக்ட் பண்ணுறாங்களோ அதுக்கான ஒரு தெளிவுரை கொடுக்குறாங்க. கீழ்கண்ட காரணங்களை தெரிவித்து ஆவணங்களை திருப்பி அனுப்பக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு என்ன ஒரு காரணம் கொடுப்பாங்கன்னா, முன் அசல் ஆவணம் சரிபார்ப்பதற்காக தாக்கல் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆன்லைன் ஆவ ஆவணப்பதிவை பொறுத்து முன் அசல் ஆவணம் கோர தேவையில்லை. முன் அசல் ஆவணம் அப்படின்னா என்னது? இப்போ நீங்கள் பதிவு பண்ண போகிறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அந்த சொத்தை யார் வச்சுருந்தாங்களோ அதனுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து எங்களுக்கு வரல, அதனால் நாங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட் அந்த சார் பதிவாளர் ஆஃபீஸில் தான் இருக்கும். ஸோ அதுக்கான சர்க்குலர் நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ஆன்லைன் மூலமாக நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணால் மட்டும் முன் அசல் ஆவணம் தேவையில்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. முத்திரைத்தாளில் ஆவணம் தயார் செய்து ஆவணதாரர்கள் கையொப்பமிட்டு ஆன்லைன் ஆவணப்பதிவின் போது மேலேற்றம் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு காரணம். ஸோ ஆன்லைன் மூலமாக பதிவு பண்ணுறதுக்கு தனியாக வந்து நீங்கள் ஸ்டாம்ப் டியூட்டி பேப்பர் வாங்கி அதில் சைன் பண்ணி தான் அனுப்பணும் அப்படிங்கிறத நடைமுறை கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு. அதாவது ஆன்லைன் பதிவு நடைமுறையை பொறுத்து தனியாக கையொப்பமிட்ட ஆவணம் என்ற நிலையே கிடையாது. ஆன்லைனில் உருவாக்கப்படும் ஆவணமே சமர்ப்பிக்கப்பட்டு சார்பதிவாளரால் பதிவு செய்யப்பட வேண்டும். ஆவணதாரர்கள் அலுவலகம் வரவில்லை அப்படிங்கிற ஒரு காமனான ரீசன் போட்டு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படியே வந்து ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஆன்லைன் பதிவுங்கிறதே வந்து அவங்க நேராக வந்து வர தேவையில்லை, அப்படி வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கொண்டு வந்தது தான் இந்த ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனு. ஸோ அதனால் நேராக வரல அப்படிங்கிற காரணத்தை சொல்லி ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. இதே மாதிரி இண்டெக்ஸ் not entered correctly அப்படிங்கிற பொதுவான ஒரு எரர் மெசேஜ் வந்து நீங்கள் கொடுத்து ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. என்ன காரணம் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிஆர் டாக்குமெண்ட் ஸ்கேன் பேஜ் வந்து கிளியராக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முன் அசல் ஆவணம் நம்ம ஏதாவது ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை ஆக்சுவலாக அப்லோட் பண்ண தேவையில்லை. அப்லோட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது வந்து நீங்கள் ஸ்கேனில் சரியாக இல்லை அப்படின்னாலும் அது தவறாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா முன் அசல் ஆவணம் கோர தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேங்க் எம்ப்ளாயினுடைய ஐடென்டி கார்டு மட்டும் அப்லோட் பண்ணால் போதுமானது, முத்திரையும் கையொப்பமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டாக்குமெண்ட்டுக்கான அந்த பிடிஎஃப் காப்பி பார்த்தீங்கன்னா நம்ம Telegram சேனலில் கொடுத்துருக்கேன். வேணும் தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.